ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் ரைஸ் எப்படி நம்ம வீட்டிலையே செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் லெமன், 2 முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கேசரி பவுடர் வேணும்னா நீங்கள் கலருக்காக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் போல் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு பொரித்து எடுத்துட்டா சிக்கன் 65 ரெடி ஆகிடும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். சேம் டைம் சாதத்தையும் நம்ம வடித்து ஆற வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி பிரியாணி அரிசி போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். ரொம்ப வெந்தாலும் குழஞ்சிடும். 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்ய போகிறேன். அதனால் இந்த மாதிரி ஒரு பிரியாணி குண்டா எடுத்து இதில் நான் செய்கிறேன். இதில் நம்ம சிக்கன் 65 பொரித்த எண்ணெயும் இதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் முட்டை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை கொஞ்சம் வெந்து வரணும். கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டுருங்க. கோஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கோஸ் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ண கேரட், பீன்ஸு, குடமிளகா எல்லாமே சேர்த்து அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ரெட் சில்லி சாஸ் சேர்க்குறேன், சோயா சாஸ் ரெண்டுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
இப்போ நம்ம சிக்கன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சிக்கன் எல்லாமே சேர்த்துக்கலாம். சாதத்தை ஆற வச்சுருக்கோம்ல, அந்த சாதத்தையும் சேர்த்துக்கலாம். நான் 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சிக்கன்லேயும் உப்பு இருக்கும், நம்ம முட்டையிலேயே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். பெப்பர் தூள் கொஞ்சமாக காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சிக்கன் ரைஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. கைவிடாமல் மசாலா வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டே இருக்கலாம். ஆல்மோஸ்ட் சிக்கன் ரைஸ் ரெடி ஆகிடுச்சி. நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ரெசிபிஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். பாய்.